ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு ப்ரமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காதில் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil முதல் ப்ரமோ. முதல் ப்ரமோவே வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால எல்லாம் கொஞ்சம் குளிக்காமல் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. ஏன்னா மூணு நாள் ரொம்ப முழிச்சிருக்காங்கல்ல. அதாவது யாரெல்லாம் வந்து தூங்கணுமோ அவங்க முழிச்சிருந்தாங்க, யார் முழிச்சு வேலையை பார்க்கணுமோ அவங்க தூங்கிட்டாங்க. அப்படிங்கிறதுனால பிக் பாஸ் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸை முழிக்காமல் இருந்த ஒரு டீமுக்கு கொடுத்துட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்களோட டெடிக்கேஷனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஓகே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நேற்று நம்ம வந்து கடுமையாக விமர்சிச்சிருந்தோம். அதாவது ரெண்டு பேருமே மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு டீமுமே, யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. பட் அவங்கக்கிட்ட ஒரு டெடி டெடிக்கேஷன் இருந்துச்சு, டி டிகாஷன் எஸ் இருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி ஓகே, அப்படி ஏதாவது டிஆர்பி கொஞ்சம் ஏற்றணும் அப்படின்னா விஜய் சேதுபதி கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒருத்தவங்கள்ட்ட இந்த பறித்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி நீங்கள் விளையாடின விளையாட்டுக்கு உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ தான் அந்த கேடு அப்படின்னு சொல்லி கிழிச்சு போட்டார்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான். அது வெயிட் பண்ணி பா பண்ணுறாரான்னு பார்ப்போம், சரியா? அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரொமோ ஒன்று வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் யாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. யாரு யாரு அது யாரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு கருத்து சொல்லும்போது நான் தான் பிரச்சனை சொன்னேனே நம்பாதீங்க நம்பாதீங்கன்ட்டு அவன் எப்பயுமே அவன் பொண்டாட்டிக்கு தான் சொம்பு தூக்குவான்ட்டு அவன் சொல்லிட்டான். எனக்கு எப்பயுமே என் கோ கண்டஸ்டன்ட் என்னுடைய சாண்ட்ரா, என் காதல் சாண்ட்ரா, அவங்க தான் என் பக்கத்தில் நிற்கணும். ஆட பரதேசி, ஆ இந்த இடத்துக்கு கேம் பார்த்து சொல்கிறான் அப்படின்னா எனக்கு நிற்கணும் அப்படின்றான். விஜே பார்வதி, நம்ம கானா வினோத், கம்ருதீன், கானா வினோத் எல்லாம் கானா வினோத் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொம்பளை மட்டும் எந்திரிச்சு ஆதிரை காமெடி மட்டும் பண்ணி எப்படிங்க டைட்டில் வின்னர் ஆக முடியும்? ஏங்க அந்த ஆள் காமெடி பண்ணியிருக்காரு, சண்டை போட்டிருக்காரு, கேம் வைஸில் ஸ்ட்ராங் இல்லை, அவ்வளோதான். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குறை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜு என்ன பண்ணார் சீசன் ஃபைவ்ல? காமெடி பண்ணார், அவ்வளோதானே. ஃபைட் கூட பண்ணதில்லை, கானா வினோத் அளவு கூட இறங்கி அடிச்சது கிடையாது. கேமும் சரியாக ஆட தெரியாது, டாஸ்க்கும் தோற்று தான் போவாப்பில். இவர் டாஸ்க்காச்சும் நல்லா விளாட்றாரு, டாஸ்க் பீஸ்ட் அப்படின்ட்டு பேர் வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கப்ப ராஜுக்கு டைட்டில் கொடுக்கறது தெரிஞ்சு நமக்கு ஏன் இவர் கொடுக்க முடியாதா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள் மக்களே. ஆ சொல்லுங்கள்.
ஏன் இவர்கிட்ட கொடுத்தா என்ன ஆக போகுது? ஆதிரை ரொம்ப தப்பு ஆதிரை. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்றதற்காக இவ்வளோ நாள் எஃபர்ட் போட்டு விளையாண்டுட்டு இருக்கு இவங்கள நீங்கள் மட்டு மரியாதையெல்லாம் பேசுறது அப்படிங்கிறது ஏற்கும்படி இல்லை. ரம்யா, என்ன திடீர்னு பிரஜன் சொம்பாக மாறியிருக்கிறீர்கள்? நல்லா தானே விளையாண்டு கொண்டிருந்தீர்கள். சபரி கனியெல்லாம் சொல்லாமல் ஏன் பிரஜனை சொல்லுகிறீர்கள்? அப்புறம் விக்ரம், பார்வதி, கனி, விக்ரம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் டைட்டிலுக்கு மூணே மூணு பேர் தான் தகுதி. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி அவர்கள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள். இந்த மூணு பேருக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அது வந்து இந்த டைட்டிலுக்கு ஒரு அவமானம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா யாருமே அந்த அளவுக்கு எஃபர்ட் வந்து பெருசாக போடலை இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து வேறு இன்னொரு முக்கியமான அப்டேட்டு. இப்படியே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயமுறுத்திட்டே இருந்தாங்க, விளையாடுறவங்க எல்லாத்தையும் தூக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அந்த பிரவீன்ராஜ் போனார், திவாகர் போனார், இப்போ அடுத்து ஒரு பிக் விக்கெட் அப்படின்னு போட்டிருக்காங்க, பெரிய விக்கெட்டா, அது என்ன விக்கெட்டுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் வெளியே தூக்கி போடணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களாம் வெளியே போயிடுவாங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய பிளான் படி ஆட்டக்காரிக்கு இல்லை பலூனுக்கு ரெண்டு பேர் தான் டைட்டில் கொடுக்க பிளான் பண்ணுறீங்களா? எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. நீங்கள் பண்ணுற வேலைகளும் நீங்கள் இந்த ப்ரொமோவில் கேட்குறதும் டைட்டில் வின்னர் நீங்கள் தான் அப்படிங்கிறத ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க, கரெக்டாக? ஸோ ஆட்டக்காரி இல்லை பலூன் அக்கா, அதாவது ரம்யா இல்லை அரோரா, கரெக்டா? அவ்வளவுதான், அவ்வளவுதான் உங்களுக்கு. ஆ என்ன என்ன பண்ணிட்டாங்க எப்படி ரம்யாவும் பலூனும்? ஆ பலூன் வந்து காத்தடிச்சு காத்தடிச்சு எல்லாத்துக்கும் காத்தடிச்சிட்டு இருக்கா. ரம்யா வந்து பார்த்தா திடீர்னு கோவப்படுறா, திடீர்னு மயங்கி விழுறா, அப்படி எப்படி சத்து சத்து விழுறா. அதுக்காக டைட்டில் கொடுக்க முடியுமா சாட்டு சாட்டுன்னு? ஆ மூஞ்சி முகரையும் பார். இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன் போயிடுவோம்.
இந்த ரெண்டு பேரு ஃபைனல் ரிசல்ட் மொமெண்ட்டுக்காக
எந்த ரெண்டு பேர் ஃபைனல் ரிசல்ட்டில், அதாவது இந்த சைடு அந்த சைடு நிற்பாங்க அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுக்குறாரு.
நிக்க போறாங்க.
விக்கல்ஸ் விக்ரம் இருப்பார்.
அரோரா விக்கல்ஸ் விக்ரம் இருப்பார், நீங்களே இருப்பீங்க, அப்புறம் என்ன?
கேம் புரிஞ்சுக்கிட்டு விளையாடுற.
கனி கேமை புரிஞ்சுக்கிட்டு விளையாடுறாரு விக்கல்ஸ்.
பார்வதி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பிரச்சனை நினைப்பாரு.
என் பக்கத்துல கண்டிப்பா இருபது வருஷமா இருந்த என்னோட கோ கண்டஸ்டன்ட் சாண்ட்ரா மட்டும்
ஆ எப்படி எப்படி பார்த்தீங்களா இல்லையா?
பார்வதி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு? நம்ம விக்ரம் பார்வதி.
பக்கத்துல கண்டிப்பா
ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன்.
என் பக்கத்துல கண்டிப்பா இருபது வருஷமா இருந்த என்னோட கோ கண்டஸ்டன்ட் சாண்ட்ரா மட்டும் தான்.
மச்சான் கானா வினோத் நிப்பான்.
அவர் அவரா இருக்கிறான்னா அவர்
என் பக்கத்தில் ஒருத்தவங்க நிற்பாங்க அப்படின்னா என் இருபது வருஷமாக என் கூட பக்கத்தில் நிற்கிற என்னுடைய கோ கண்டெஸ்டன்ட் சாண்ட்ரா தான் நிற்பாங்க. அதுக்கு ஒன்று வைக்காத சாண்ட்ரா. அப்புறம் வியானா வியானா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தை சொல்கிறாங்க, வந்ததுலேருந்தே மாறாமல் இருக்கிறது அவர் ஒருத்தர் தான் அப்படின்ற மாதிரி. அதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? ஆ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சொல்லுங்கள். இங்கே பாருங்கள்.
மட்டும்தான் இருப்பேன். மச்சான் கானா வினோத் நிப்பான்.
அவர் அவரா இருக்கிறான்னா அவர் ஒருத்தர் தான் நான் நினைக்கிறேன்.
வாவ், அவர் அவராக இருக்காருன்னா அவர் ஒருத்தர் தான் நினைக்கிறேன், கானா வினோத். ஸோ அவர் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் சொல்கிறாங்க.
நானும் வந்து கானா வினோத் அவர்களை தான் வந்து நான்
ஐ ஓகே சூப்பர், எல்லாம் கைதட்டுறாங்க.
காப்பி பண்றாங்கிறதுக்காக அவங்க
பின்ன ஒன்ன மாதிரி என்ன காஜி பிடிச்சி சுற்றிட்டு இருக்க சொல்றியா? மூஞ்சி முகரையும் பாரு. இப்போ வந்து ஒன்றும் கிளிக்கல, நீ
என்னால சத்தியமா ஏத்துக்கவே முடியாது.
கேட்டுக்கவே முடியாது. வாவாடா மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. மூஞ்சி முகரை. டிஆர்பிக்காக ஒரு பிக் விக்கெட் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு போஸ்ட் வந்து முன்னாடி போட்டிருந்தோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ப்ரொமோ ரிவ்யூனால நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க. ஸோ என்னவா இருக்கும், யார் அந்த விக்கெட் அப்படிங்கிறது பதினோரு மணி அஃபிஷியல் ஓட்டிங் நான் போடுவேன்ல, அதில் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு பிக் விக்கெட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரம்யா ஜோவும் அரோராவும் பிரஜன் ஆர் சாண்ட்ராவையும் நீங்கள் புஷ் பண்ணி டைட்டில் எடுத்துகிட்டு போகிறீங்களா, இல்லை சபரியை கொஞ்சம் அப்படியே ஹைலைட் பண்ணி மேலே கொண்டு போய் நீங்கள் டைட்டில் வினராக ட்ரை பண்ணுறீங்களா? இந்த டாஸ்கில் ஒரு விஷயம் நடந்தது சரியா? சபரி வந்து அப்படியே நல்லவன் மாதிரி வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணிகிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒன்றுமே புரியலையே, போக போக புரியும் அப்படின்றீங்களே, அதுக்கேற்ற மாதிரி போக போக டைட்டில் வின்னர் சபரி தான் முடிவு பண்ணிட்டீங்களா? கோபால், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம் வரைக்கும்.